வணக்கம், நம்முடைய Athiyaman Warrior TNPSC அப்படிங்கிற புதிய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஸோ அதியமான் அகாடமியிலிருந்து இன்னொரு புதிய சேனல் நம்ம டீம்லேருந்து TNPSCக்காக ஒரு ஸ்பெஷல் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெகுலரான TNPSC updates எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய வீடியோஸ்கள் வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வந்து எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே A to Z வந்து நம்ம வந்து இதில் வந்து கவர் பண்ணுறோம். இந்த சேனலில் ஒன் பேசிக்ஸ் வந்து புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணும், என்னென்னலாம் இருக்குது TNPSCக்குள்ள அப்படிங்கிற வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஒன் பை ஒன் இதில் கொடுக்க போகிறோம். அதுதான் வந்து நோக்கம். படிக்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் வரும். சரிங்களா? ரைட், இப்போது நம்ம முக்கியமான அப்டேட்டுக்கு வருவோம். ஸோ இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ இதில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் TNPSC தேர்வுகள் நடத்துகிறாங்க. சரி, எப்பப்போ தேர்வுகள் வருது, என்னென்ன தேர்வுகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டி அவங்க வந்து ஒரு திட்டமிட்டுருவாங்க. 2025 அப்படின்னா 2024 இறுதிக்குள்ள டிசம்பருக்குள்ளேயே என்ன பண்ணிடுவாங்க, பிளான் பண்ணிட்டு அவங்க இந்த 2025 இந்த தேர்வுகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துருவாங்க. ஒரு டென்டேட்டிவ் டேட், இந்த மாதத்தில் தேர்வு வரலாம், தேர்வுக்கான விண்ணப்பம் வந்து தொடங்கலாம், இந்த மாதத்தில் தேர்வுகள் நடக்கலாம் அப்படிங்கிற தேதி தெரிஞ்சிடும். ஸோ இதை வந்து கணக்கில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி சிலபஸில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே முன்கூட்டியே கொஞ்சம் அறிவிச்சிருவாங்க. ஸோ அப்டேட்டடான சிலபஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிக்கணும். ஸோ நீங்கள் வந்து முன்னாடி நீங்கள் ஒரு வேளை ஃபாலோ பண்ணி படிச்சிருந்துக்கலாம், 1 இயர் கேப் இருந்துட்டு திரும்ப படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா எப்பயுமே வந்து TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இப்போ என்ன வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ ரிவைஸ்டு சிலபஸை வச்சுட்டு தான் நீங்கள் வந்து படிக்கணும். சரிங்களா? அந்த ரிவைஸ்டு சிலபஸுக்கு என்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி உங்களோட மெட்டீரியல் கலெக்ஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் அதோட ப்ரிப்பரேஷன் போகணும். சரிங்களா? ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸுக்கும் இப்போ கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது டோட்டலாக சேஞ்ச் பண்ணல, ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். என்ன பேட்டர்ன் நடக்குது, ஓகேங்களா? ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன, ஓகே, அதில் தமிழ் இருக்கா, GS இருக்கா, எவ்வளோ மார்க் வரப்போகுது, மேக்ஸ் இருக்கா, எவ்வளோ இருக்க போகுது, எவ்வளோ கொஷின்ஸ் இருக்க போகுது, எதுக்கு வெயிட்டேஜ் இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து Annual Planner தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எங்கே இருக்கும் அப்படின்னா TNPSCயோட வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? Annual Planner அப்படிங்கிற ஒரு நம்ம TNPSC வெப்சைட்டை எப்படி யூஸ் பண்ணலாங்க, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த வருடம் முதல் தேர்வாக வந்து அறிவிக்கை வரப்போகிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. சரிங்களா? அந்த குரூப் 1 எக்ஸாமினேஷனோட நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ வரும், எந்த மாதத்தில் வரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதி வரப்போகுது. சரிங்களா? ஏப்ரல் 1 வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணி ஜூன் மாதம் எக்ஸாம் நடக்க போகிறாங்க. ஜூன் 15 எக்ஸாம்ஸ் நடக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறதுனால அது வந்து ஒன் டேவில் வந்து பார்த்திங்க அப்படின்னு முடிஞ்சிடும். அடுத்து ரொம்ப முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்க்க, இது வந்து ஒரு டிகிரி லெவல் டிகிரி இருந்தால் எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் இது. அதே மாதிரி குடிமை பணிகள் தேர்வு, அதாவது combined civil service examination group 4 category இது. சரிங்களா? இது வந்து என்னது, குரூப் 4 அதிகமான பேர், ஒரு 20 லட்சம் பேர் வந்து ஒவ்வொரு வருஷமும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். ஏன்னா 10வது கல்வி தகுதி இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இந்த தகுதியில் இந்த தேர்வு வந்து வைக்கிறாங்க. ஸோ இதுக்கான அறிவிப்பு எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ஏப்ரலில் வரப்போகுது. சரிங்களா? 25 ஏப்ரலில் வரப்போகுது. இன்னொரு 3 மந்த்ஸ் உங்களுக்கு வந்து டைம் இருக்குங்க, நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான டைம் இருக்குது. சரிங்களா? அதன் பிறகு தேர்வு எப்பொழுது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலையில் நடக்க போகுதுங்க. சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சதுக்கப்புறம் மே ஜூன் ஒரு 2 மாதங்கள் இடைவெளி நடுவில் வந்து இருக்குது. சரிங்களா? ஒரு 2.5 மாதம் வந்து இருக்குங்க. சரிங்களா? அதாவது வந்து ஒரு 80 டேஸ், ஒரு 75 டேஸ் அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரு கேப் இதுதான் வந்து உங்களுக்கு அதிகபட்சம் இருக்கக்கூடிய இது. ஸோ 6 மாதம் எக்ஸாக்டாக நான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பண்ணுறேன் அப்படிங்கும்போது 6 மந்த் டோட்டலாக ஓவரால் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது ப்ரிப்பரேஷனுக்கு. தாராளமாக புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அழகாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிச்சு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஓகே. ஸோ என்னென்னலாம் வேணும் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதெல்லாம் உங்களுக்கு இந்த லீவ் டைமில் வந்து திங்க் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுங்க. டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒரு இன்டர்வியூ போஸ்ட், நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த இன்டர்வியூ இருக்கக்கூடியது. ஸோ அது வந்து உங்களுக்கு மே மாதம் அறிவிக்க போகிறாங்க. சரிங்களா? இது வந்து இதுவும் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. அடுத்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு, நேர்முக தேர்வு அல்லாத நான் இன்டர்வியூ போஸ்ட் கம்பைன் டெக்னிக்கல். சரிங்களா? இது வந்து அதே மே மாதம் 21ஆம் தேதி அறிவிக்கை வரப்போகுது. ஆகஸ்டில் 4ஆம் தேதி தேர்வுகள் நடக்க போகுது. அடுத்து வந்து ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு, இது வந்து ஒரு டிப்ளமோ தகுதிக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு தேர்வு, டிப்ளமோ ITI லெவலுக்கு நடக்கக்கூடியது. ஜூன் மாதம் அறிவிப்பு வரப்போகுது. 28 ஆகஸ்ட் அப்போ எக்ஸாம்ஸ் வந்து நடக்க போகுது. அடுத்து முக்கியமான இன்னொரு நம்ம மெயினாக எதிர்பார்க்கக்கூடியது இந்த குரூப் 1, குரூப் 4, அப்புறம் வந்து இந்த குரூப் 2 தேர்வுகள் வந்து நம்ம அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த குரூப் 2 2Aவுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலையில் தான் அப்டேட்டே கொடுக்க போகிறாங்க. 15/7, 15 ஜூலையில் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. சரியா? அதன் பிறகு வந்து தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா செப்டம்பர் 28ஆம் தேதி நடக்க போகுது. 28 செப்டம்பர் இந்த வருடம் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 மந்த்ஸ் வந்து சாலிடாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் இந்த குரூப் 4க்கு எய்ம் பண்ணி நீங்கள் வந்து படிக்கும்போது குரூப் 2 அழகாக வந்து அந்த ப்ரிலிம்ஸை வந்து தட்டிடலாம். பட் நல்ல ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து இதுக்கான ஒரு வெயிட்டேஜ் கொடுத்தும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டுக்கான பேட்டர்னில் இப்போ மாறிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து வந்து ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு, அதாவது combined civil service examination 5A அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து அக்டோபரில் வரப்போகுது. இது வந்து டிசம்பர், இந்த 2025 டிசம்பரில் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து டென்டேட்டிவ் தான். ஸோ இதில் எவ்வளோ வேகன்சி சார் வரும், எவ்வளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்கும், இதுக்கான கல்வி தகுதிகள் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து ஒரு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தெரியும். பழைய நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தகவல் இருக்கும், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த இயர் எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த தேர்வுகள் எல்லாமே நடத்துவாங்க. அண்ட் இதில் ஏதாவது இன்னும் எக்ஸாம்ஸ் அடிஷனல் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அது வந்து ரிவைஸ்டு பிளானர் வந்து கொடுத்து அதில் வந்து ஆட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த 7 தேர்வுகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து நடத்துவாங்க. ஸ்பீடாகவும் ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4க்கு எக்ஸாம்ஸ் முடிஞ்சு ரிசல்ட் கொடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து கவுன்சிலிங் வந்து இப்போ பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சு அடுத்து 23லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அது அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன வேகன்சிஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஏப்ரலில் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. மெயினாக வந்து நான் ஒரு டிகிரி சார், நான் வந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணேன், நான் ஒரு குரூப் 4க்கு படிக்கிறதுக்கு வரேன், ஒரு குரூப் 1 பண்ணுறேன், குரூப் 2க்கு வந்து பண்ணுறேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மெட்டீரியல்ஸ், ஆனால் படிக்கிற விதம் கொஞ்சம் மாறும். சரிங்களா? வெயிட்டேஜ் கொஞ்சம் மாறும். ஸோ நீங்கள் வந்து சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒரே சிலபஸ் இருக்கும், பட் அந்த கொஸ்டின் லெவல் வந்து கொஞ்சம் மாறும். டிகிரி லெவலாக இருக்கும், இது 10th standard லெவலாக இருக்கும். பட் மெயின் ஃபஸ்ட்டு ப்ரைமரி சோர்ஸாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்ஸ் 6லேருந்து 12th வரைக்கும் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், வச்சுக்கோங்க. ஸோ அது கிடைக்கல அப்படி ஒரு பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்சிஆர்டியோட கலெக்ஷன், அதாவது அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பள்ளி பாடப்புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளி பாடப்புத்தகங்கள் என்னென்னலாம் நம்மளுடைய சிலபஸ்க்கு வந்து நமக்கு தேவையோ அந்த லெசன்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி, இப்போ ஒரு TNPSCனுடைய சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க புக்ஸு. அதிகமானல அந்த புக்ஸ் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொங்கல் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு 10% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஃப்ரீ டெலிவரி எல்லாம் அவைலபிளாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ரைட், இந்த வீடியோக்குள்ளே டெலிகிராம் லிங்க் இருக்குது, டெலிகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை பற்றின அப்டேட்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து என்னென்ன புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணோம், என்னென்ன சிலபஸ் பற்றி நம்ம ஒரு வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே என்னென்னலாம் வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு வீடியோஸ் வந்து சேனல் அப்டேட் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து ரெகுலராக இந்த அப்டேட்ஸ்லாம் வரணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸ் அட்லீஸ்ட் ஒன்று அந்த கீழே வந்து ஒன்று போடுங்க. சரிங்களா? ஸோ எங்களுக்கு ஒன்றுமே இன்னும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், தொடர்ந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, thank you.